Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். லாக்கர்லேருந்து கொண்டு வந்த ராஜியோட நகையை சீக்கிரமாக கொண்டு போய் பழனிக்கிட்ட கொடுத்து அவங்க அண்ணங்கிட்ட கொடுக்க சொல்லு. ஏற்கனவே இந்த நகையை கேட்டு தானே உங்கள் அண்ணன் பெரிய பிரச்சனையை செஞ்சார் கோமதி. இதுக்கு மேலேயும் ராஜியோட நகை இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, உடனே கொடுத்து அனுப்பணும். காலையில் கடைக்கு போகும்போதே சொல்லிட்டு போனேன், இன்ன வரைக்கும் நகையை நீங்கள் கொடுக்கவே இல்லையா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. உடனே கோமதியும் கொடுக்கணுங்க, பழனிக்கு கடையில் ஏகப்பட்ட வேலை இருக்குது, அவன் வீட்டு பக்கம் சாப்பிடக்கூட வரதில்லை. அப்படி இருக்கும்போது அவன் வந்தால் தானங்க இந்த நகையை கொடுத்து அனுப்ப முடியும். நீங்கள் தான் வேலை வேலைன்னு சொல்லி பழனியை கடையிலேயே வச்சிடுறீங்களே. அது மட்டும் இல்லாமல் டெலிவரி கொடுக்கணும், கடை வேலையை பார்க்கணும், நீங்கள் சொல்கிற இடத்துக்குலாம் அவன் போயிட்டு வரணும். என் தம்பி எம்பிட்டு வேலை பார்க்குறான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாண்டியனும் அதெல்லாம் முடியாது கோமதி, உங்கள் அண்ணன் பேசின பேச்சுக்கு அன்னைக்கே நகை நம்ம வீட்டில் இருந்திருந்தா நான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நகை என்னவோ லாக்கரில் இருக்க போய் தான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன். நாளைக்கு காலையில் பழனிக்கிட்ட கொடுத்து அனுப்பிடு, இந்த நகை இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே தங்கமயிலுக்கு திடீர்னு ஒரு ஐடியா வருது. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே கவரிங் நகை, என்னைக்கா இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிறது கவரிங் நகைன்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்தால் வசமாக மாட்டிப்போமே. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் மற்றவங்க மாதிரியே தங்க நகையெல்லாம் போட்டுக்கணும்னு அம்புட்டு ஆசையாக இருக்குது. எப்படியும் நம்ம அம்மாவும் வாங்கி கொடுக்க போகிறதில்ல, நம்ம வீட்டுக்காரர் வாங்குற சம்பளமும் மொத்தமும் இங்கே பாண்டியன் மாமா கிட்ட போயிடும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்காரர் மட்டும் என்ன நம்மளுக்கு தங்க நகையாக வாங்கி தர போகிறாரு? இல்லை நம்ம நாம தான் அதை உரிமையாக கேட்டு இப்போ வாங்க முடியுமா? ஏதாவது செஞ்சு இந்த ராஜியோட நகையை நாம் எடுத்துக்கணும். நம்மளோட கவரிங் நகையை அந்த ராஜியோட பேக்கில் வச்சுட்டோம்னா இங்கே பழனி சித்தப்பா ராஜியோட நகைன்னு நினச்சிக்கிட்டு நம்ம கவரிங் நகையை அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருவாங்க. அப்புறம் அவங்க என்ன அந்த நகையை உரசியாக பார்க்க போகிறாங்க? இல்லை அது கவரிங் நகை தான் கண்டுபிடிக்க போகிறாங்களா? எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு அதை பற்றி கவலைப்படணும்? நம்ம நகையை மாற்றி வச்சுட்டு ராஜியோட தங்க நகையை நம்ம எடுத்துக்க வேண்டியதான். எத்தனை நாள் தான் அம்மா வாங்கி கொடுத்த இந்த கருத்து போன கவரிங் நகையவே நம்ம போட்டுட்டு இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் நம்ம அம்மாவும் நம்மளுக்காக கஷ்டப்பட்டு அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி ஒரு வழியாக கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. கடனை அடைக்கிறதுக்கு நம்ம பாண்டியன் மாமா கிட்டேயோ இல்லை சரவணன் மாமா கிட்டேயோ பணத்தையா கேட்க முடியும்? அதெல்லாம் முடியாது. அதனால நமக்கு இந்த ராஜியோட நகை கிடச்சதுன்னா பாதி நகையை நம்ம எடுத்துக்க வேண்டிதான், மீதி நகையை அம்மா கிட்ட கொடுத்து வித்தோ இல்லை அடகு வச்சோ பணமாக்கிற வேண்டிதான். நாம தான் ராஜியோட நகையை எடுத்தோன்னு யாருக்கும் தெரியாதபடி ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு யோசனை பண்ண மயிலு யாருக்குமே தெரியாமல் இங்கே கோமதி எடுத்து வச்சிருக்கிற அந்த தங்க நகையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜியோட நகை எம்புட்டு அழகாக இருக்குது, எல்லாமே புது மாடலாகவும் இருக்குது, பழைய மாடல் உள்ள நகைலாம் பார்க்கவே அம்புட்டு அழகாக இருக்குது. இப்படிலாம் நகையை வாங்கணும், நகையை போட்டுக்கணும், எல்லாமே தங்க நகையாக இருக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அம்மா கிட்ட எப்படியாவது என்னுடைய கவரிங் நகையை கொடுத்து அனுப்பிடலான்னு பார்த்தேன், அது ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. என்ன செய்யறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே கோமதி பழனியை கூப்பிட்டு, டேய் பழனி, மச்சான் சொன்னதை கேட்டல்ல, நாளைக்கே இந்த நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் அன்னிக்கு முன்னாடியே அண்ணங்கிட்ட கொடுத்துரு. மொத்த நகையும் கொண்டு வந்து கொடுத்தாச்சு, இனி உங்களால் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியே கொடுத்துட்டு வா, புரியுதா அப்படின்னு சொல்ல, அக்கா இந்த நகையை இப்படி வெளியிலேயே வைக்காத, நீ பத்திரமா எடுத்து உள்ளவை, நாளைக்கு நான் கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏண்டா நம்ம வீட்டில் உள்ள யாருடா நகையை எடுக்க போகிறாங்க, நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலேயே நம்பிக்கை இல்லாமல் நகையை என்ன நான் பொத்தி பொத்தியாக வைக்க முடியும், இது இங்கேயே இருக்கட்டும், யாரும் எடுக்க மாட்டாங்க, அப்போ தான் நான் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன், இல்லைன்னு வை நீ பாட்டுக்கு கடைக்கு கிளம்பி போயிடுவ, உங்கள் மச்சான் என்ன கேட்டு பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க, ஏற்கனவே என் அண்ணனுங்க மேலே நான் மட்டும் இல்லை என் வீட்டுக்காரரும் ரொம்பவே கோவத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரி சரி அதை ஓரமாக வச்சுட்டு போ, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வாங்கின நகையை அங்கேயே வச்சுட்டு அவர் பாட்டுக்கு தூங்க போயிடுறாரு. யாரும் எடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அக்கா சொன்ன மாதிரியே நம்ம வீட்டு பசங்க யாராவது நகை எடுப்பாங்களா என்ன அப்படின்ற நம்பிக்கையில் அவர் வச்சுட்டு போக, இங்கே தங்கமயில் நைட்டோட நைட்டாக இங்கே ராஜியோட தங்க நகையை எடுத்துட்டு இவங்களோட கவரிங் நகையை அந்த பேக்கில் வச்சிடுறாங்க. இங்கே மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வழியாக நம்மக்கிட்ட இருந்த கவரிங் நகையை ராஜி பேக்கில் போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் இனி நம்மக்கிட்ட இருக்கிறதுலாம் தங்க நகை தான். இனி யார் கேட்டாலும் நம்ம பயப்படாமல் நாங்கள் நம்மளோட நகையை எடுத்து காமிக்கலாம். அன்றைக்கி அரசி கேட்ட உடனே நகையை கொடுக்க முடியாமல் நான் எப்படி யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். என் நகை எல்லாமே கவரிங்கு கருத்து போய் வேற இருக்குது. இதை விஷயம் வீட்டில் தெரியக்கூடாதுன்னு நான் பயந்துட்டு இருந்தேன் இத்தனை நாளாக. ஆனால் இனி எனக்கு அந்த பயம்லாம் இல்லை. ஏன்னா என்கிட்ட இருக்கிற காசி மாலை மாதிரியே ராஜிக்கிட்டேயும் ஒன்று இருந்ததில்ல, அதையும் மாற்றி வச்சுட்டேன். இனி அரசி வந்து காசி மாலையை கேட்டால் நானும் தைரியமாக கொடுப்பேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க தங்கமயில். இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே உடனே பழனியும் த தங்க நகையை எடுத்துகிட்டு போய் எப்படியாவது அண்ணங்கிட்ட கொடுத்துடணும், ராஜிக்கிட்ட இருக்கிற நகையை அண்ணிக்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு வெளியில் கிளம்ப, அந்த பக்கம் வந்த இங்கே கதிரும், என்னமாமா என்னவோ உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அது ஏன்பா கேட்குற, ராஜியோட நகையை எங்கள் அண்ணிக்கிட்ட கொடுக்கறதுக்காக தான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல, பொறுமையாக இருங்க மாமா, அதை எப்படி உங்கள் அண்ணன்க எல்லாரும் எங்களை கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்துவாங்க, ஆனால் நகையை யாருக்குமே தெரியாமல் கொண்டு போய் கொடுப்பீங்களா, இருங்க இப்போவே நீங்கள் கொண்டு போய் கொடுக்க வேண்டாம், நீ உங்கள் அண்ணன்க என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு பதிலாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையுமே கதிர் கூப்பிடுறாரு. இங்கே பாண்டியன் உடனே கோமதி கிட்ட, என்ன கோமதி இது, எதுக்காக கதிர் இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கான், ஏற்கனவே வெளியில் போனாலே உங்கள் அண்ணனுங்க முகத்தை பார்க்கணுமோன்னு நான் பாட்டுக்கு தலையை குனிஞ்சிட்டு கடைக்கு போயிட்டுருக்கேன், ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி அப்படி, இந்த ராஜி பிள்ளை பண்ணி வச்ச வேலை அப்படி, அதனால தான் இப்போ பார்த்தா இந்த கதிர் வேற கூப்பிட்டுட்டு இருக்கானே, எதுக்காக உன் புள்ள கூப்பிட்றானா அப்படின்னு சொல்ல, தெரியலங்க போய் தான் பார்ப்போம், ஒருவேளை அவன் புதுசாக பைக் வாங்கிட்டானோ அதை காமிக்கிறதுக்காக தான் கூப்பிட்றானோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியும் வெளியில் போக, அங்கேருந்த கோமதி கதிர்கிட்ட, டே கதிர், எதுக்காகடா வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க, ஆமாம் நீ காலேஜுக்கு கிளம்பலையா, நீ ஏதோ புதுசாக பைக்கு வாங்கியிருக்க அதை காமிக்க தான் கூப்பிட்டியோன்னு சந்தோஷமாக வந்தேன், உனக்குன்னு பைக்கெல்லாம் இல்லையா, நீ பைக் இன்னும் வாங்கலையாடா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கிறேம்மா, அப்பாவை எல்லார் முன்னாடியும் நிற்க வச்சு அவமானப்படுத்தின அந்த முத்துவேலையும் சக்தி வேலையும் அதை எப்படிம்மா அதை அப்படியே விடுறதா, அது மட்டும் இல்லாமல் தங்க நகையை நம்ம வீட்டில் கொண்டு போய் மரியாதையாக வேற கொடுக்கணுமா? எல்லாரையும் வெளியில் வர வச்சு எப்படி இங்கே வரவங்க போகிறவங்க முன்னாடியெல்லாம் அவமானப்படுத்தி நம்மளை அப்பாவை தலகுனிய வச்சாங்களோ அதே மாதிரி இங்கே எல்லாரும் முன்னாடியும் நிற்க வச்சு அவங்கள நாலு கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் இந்த நகையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன், டே கதிரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏன்னா அவங்களோட நகையை நாம் எதுக்குடா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கொடுக்கணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். திருப்பி ஏதாவது பிரச்சனை வந்தால் என்னால் தாங்கிக்க முடியாது. அன்னைக்கு இந்த ராஜி பிள்ளையால் நடந்த பிரச்சனையவே இப்போ வரைக்கும் என்னால் மறக்க முடியல. அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் இருக்கேன். அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களால பிரச்சனை வரதெல்லாம் என்னால் எதிர்கொள்ளவே முடியல கதிர். டே பழனி, அவன் என்னவோ சின்ன பிள்ளைத்தனமாக சொல்லிட்டு இருக்கான். நீ பேசாமல் நாங்கள் கொடுத்த ராஜியோட நகையை கொண்டு போய் உங்கள் அண்ணனுங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். இப்படி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போதே அதுக்குள்ளே கதிர் இங்கே முத்துவேல் வா வீட்டு வாசலில் போய் நின்று, ஆமாம் இந்த வீட்டில் பெரியவங்கன்னு இருப்பீங்கல்ல, எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தின ரெண்டு பேர் இருக்கீங்களே, எல்லாரும் வெளியில் வாங்க. உங்களுக்கு தர வேண்டிய நகையை நாங்கள் திருப்பி தர வேண்டியதாக இருக்குது. எப்படி எங்கள் அப்பாவை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துனீங்களோ அதே மாதிரி எல்லார் முன்னாடியும் இந்த நகையை வந்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் மறுபடியும் நகையை தரலன்னு யார்கிட்டையும் நீங்கள் எப்படி பிரச்சனை பண்ண மாட்டீங்க. எல்லாருக்கும் தெரிய வரும் நாங்கள் நகையை திருப்பி கொடுத்துட்டோன்னுட்டு அப்படின்னு சொல்லி இங்கே ராஜியோட வீட்டு வாசலில் போய் நின்று இங்கே கதிர் ரொம்ப சத்தமாக கூப்பிட்றாரு முத்துவேலையும் சக்திவேலையும். இதை கேட்ட அப்பத்தா மறுபடியும் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியோட அம்மாவே பார்த்துட்ருக்க இங்கே சக்திவேலும் முத்துவேலும் ரொம்ப கோவமா, இந்த ராஜியோட புருஷனை பார்த்தீங்களான்னு இங்கே தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கான். நம்ம நகையை கொண்டு போய் இப்போ திருப்பி கொடுக்கறதுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்க்குற மாதிரி செய்கிறான் பாருங்க. இவங்களால நம்ம குடும்பம் எப்பயுமே அவமானப்பட்டு தான் நிற்குது. போய் என்னன்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப கோவமா வெளியில வராங்க. இங்க ராஜியோட பேக்ல மயிலோட கவரிங் நகை தான் இருக்கு அப்படின்ற விஷயம் தெரியாத கதிர் ரொம்ப கோவமா, இந்தாங்க உங்க பொண்ணு ராஜியோட தங்க நகை, நாங்கெல்லாம் கேட்டு வாங்கல, இங்க ராஜியோட அம்மா கொடுத்து அனுப்பின நகை மொத்தமும் இதில் இருக்கு. இனியாவது இந்த நகையை வாங்கிக்கிட்டு பிரச்சனை பண்ணாம இருங்க. ஏன் இப்படி எல்லாரும் முன்னாடியும் நான் கூப்பிட்டு கொடுக்குறேன்னு சொன்னா மறுபடியும் நகையை இந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க தரலன்னு வெளியில வச்சு பிரச்சனை பண்ணி எங்கள் அப்பாவை நீங்கள் அவமானப்படுத்தக்கூடாதுல்ல, அதனால தான் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே பார்க்குறபடி உங்களை வெளியில கூப்பிட்டு வச்சு இந்த நகையை தரோம் அப்படின்னு இங்கே கதிர் சொல்ல, உடனே இங்கே சக்திவேலும் பார்த்தீங்களான்னு நம்மளை இவங்கெல்லாம் ஏமாத்திடலான்னு பார்க்குறாங்க. உண்மையாகவே இவன் கொடுக்குற இந்த பையில தங்க நகை தான் இருக்கா இல்லை கவரிங் இருக்கான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? இப்போவே நகை கடையிலேருந்து ஆளை வர சொல்லுங்க, இந்த நகையை உரசி பார்த்து உண்மையாகவே இது தங்கந்தானா நம்ம வீட்டு நகை தானான்னு இதை நல்லா பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த நகையை நம்ம இவன்கிட்டருந்தே வாங்கணும். ஏன்னா இந்த பாண்டியனை பற்றி தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியுமே. நம்மளோட சொத்து பணம் நகைன்னு எல்லா எல்லாத்து மேலேயும் ஆசைப்பட்டுக்கிட்டு தானே நம்ம வீட்டு பொண்ணு ராஜியை அவன் பையன் கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான். இவங்க யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே அங்கே தங்க கடையிலேருந்து ஃபோன் பண்ணி ஒரு ஆளையும் வர வச்சிடுறாங்க. இங்கே கதிர் வச்சிருக்க நகை எல்லாமே உண்மையாகவே க தங்கந்தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக உரசி பார்க்கறதுக்கு ஒரு ஆளையும் வர வச்சிடுறாங்க. இதை பார்க்கும்போது பாண்டியன் ரொம்ப கோவமாக கோமதி கிட்ட, பாத்தியா இது தேவையா? உன் தம்பி பழனி பேசாமல் இந்த நகையை கொண்டு போய் கொடுத்துருந்தா இப்படி ஒரு அவமானம் நம்மளுக்கு வந்திருக்காது. நாம் என்னவோ ஏமாத்திடுவோம்னு நினச்சிக்கிட்டு இங்கே பாரு தங்கத்தை உரசி பார்க்க ஆளெல்லாம் வர சொல்லியிருக்காங்க.
ஏதோ தேவையில்லாமல் இந்த கதிர் இப்படி வேலை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு பக்கம் பாண்டியன் கோவப்படுறாரு. இன்னொரு பக்கம் மயில பயந்து போய் நிற்கிறாங்க. நான் இன்னைக்கு வசமாக மாட்ட போகிறேன், ஏதோ பழனி சித்தப்பா கொண்டு போய் நகையை கொடுத்துட்டு வந்துடுவாங்க, அந்த கவரிங் நகையெல்லாம் அவங்க செக் பண்ணி பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் நான் தங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை மாற்றி வச்சேன். ஆனால் இப்போ நாம் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றால இருக்குது. இப்போ வந்தவங்க அந்த கவரிங் நகையை உரசி பார்த்து அது எல்லாமே கவரிங் தங்கம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நாம தான் மாற்றி வச்சோன்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ, நம்ம மேலே பிரச்சனை திரும்பிருமோ அப்படின்னு சொல்லி மயிலு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சக்திவேல் வர வச்ச ஆளும் பாண்டியன் குடும்பத்து மேலே நம்பிக்கையே இல்லாமல் அங்கே கதிர் கொண்டு போய் கொடுத்த மயிலோட கவரிங் நகையை ஒன்று ஒன்றா எடுத்து உரசி பார்க்க அது எல்லாமே கவரிங் மாதிரில இருக்குது, இது மொத்தமும் தங்கமே இல்லை அப்படின்னு வந்த ஆளால் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இதை எதிர்பார்க்காத மயிலு மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே உடனே சக்திவேல் ரொம்ப கோவமாக முத்துவேல் கிட்ட, பார்த்தீங்களான்னு இந்த கதிர் பேக்கோட இந்த தங்க நகையெல்லாம் இருக்குன்னு எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தணும்னு நினச்சி இங்கே வந்தப்பவே நினச்சேன், ஏதோ திட்டம் போட்டு தான் இப்படி இந்த பாண்டியனும் கதிரும் செஞ்சிட்ருக்காங்கன்னுட்டு. நான் நினச்சது சரியாக போச்சு பார்த்தீங்களா. இந்த கதிர் கொண்டு வந்தது எல்லாமே நம்ம வீட்டு நகை இல்லை, தங்க நகை இல்லை, அம்புட்டும் கவரிங்கு. இதை கொடுத்து குடும்பத்தை ஏமாத்தலானா பார்க்குறீங்க. பாண்டியா, உன்னை பற்றியும் எனக்கு தெரியும், உன் பையனை பற்றியும் தெரியும். மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட ஏமாந்து போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் நீ நினச்ச ஆளெல்லாம் கிடையாது. முதல்ல எங்கள் வீட்டு நகையை திருப்பி கொடு. ஆமாம், இந்த கவரிங் நகையை எதுக்காக கொடுத்து அனுப்புனேன்? உன்னை பற்றி எங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இந்த கவரிங் நகையை நீயே வச்சுக்கோ, எங்களை ஏமாத்தலாம் நினச்சியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் இங்கே பாண்டியனை நிற்க வச்சு தங்கமயிலால் வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு சக்திவேல். இங்கே ரொம்பவே அதிர்ச்சியான கோமதி, மீனா, ராஜின்னு எல்லாருமே ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயந்து போய் நிற்கிறாங்க மயிலு. இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, என்ன கோமதி இது, நாம கொடுக்க சொன்ன அந்த ராஜியோட நகை எல்லாமே தங்கம் தானே, அப்படியே கொண்டு வந்து நீ கொடுத்தாச்சே, அப்புறம் எப்படி அந்த நகை எல்லாமே கவரிங்காக மாறுச்சு? யாராவது நம்ம வீட்டில் ராஜியோட நகையை எடுத்து பார்த்தாங்களா, இல்லை வெளியிலேருந்து யாராவது வந்தாங்களா அப்படின்னு பதட்டமாக கேட்க, அதுக்கு கோமதியும், என்னங்க நீங்கள் நம்ம வீட்டு நகையை யாருங்க எடுக்க போகிறது, அப் ஆனால் க அந்த தங்க நகை எப்படி கவரிங்காக மாறுச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் உடனே சக்திவேல் கிட்ட, உங்கள் குடும்பத்தை ஏமாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லவே இல்லை. இங்கே உங்கள் வீட்டுக்காரங்க கொடுத்த நகையை தான் நாங்கள் அப்படியே லாக்கர்லேருந்து கொண்டு வந்து கொடுத்தோம். ஆனால் அந்த நகை எப்படி கவரிங்காக மாறுச்சுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்கள் வீட்டில் இருக்க மொத்த நகையும் தங்கம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாங்கள் யாருமே கவரிங் நகையை இது வரைக்கும் பயன்படுத்தினதே இல்லையே, எங்கள் வீட்டுக்கு கவரிங் நகை வர வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த மயிலோட அம்மாவும் எண்பது பவுன் நகையை போட்டு தான் அனுப்புனாங்க. இங்கே மீனாவுக்கும் அவங்க அம்மா முடிஞ்ச அளவு ஐம்பது அறுபது பவுன் நகையை போட்டிருக்காங்க. நீங்களும் உங்கள் பொண்ணுக்காக கொடுத்த நகையை நாங்கள் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி தான் இப்படி கதிர் நகையை கொண்டு வந்தான். ஆனால் எப்படி நகை மாறுச்சுன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு. உடனே கோமதியும், இல்லைங்க நகையை எடுத்து கொடுக்கும்போது அங்கே உரசி பார்த்து தான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாங்க, எனக்கு தெரியுங்க இது எல்லாமே தங்கம் தான்னுட்டு. ஆனால் மயிலோட நகையை மட்டும்தான் பேக்லேருந்து எடுக்காமல் அப்படியே கொண்டு வந்தேன். மயிலு தான் உரசியெல்லாம் பார்க்க வேண்டான்னு சொல்லிட்டா. ஆனால் எனக்கு என்னவோ தெரியலங்க எப்படி மாறுச்சுன்னுட்டு அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியில் இருக்கும்போது மயிலு செஞ்ச செயலால் இது வேணும்னே பாண்டியன் தான் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் மறுபடியும் அங்கே எல்லாரும் முன்னாடியும் பாண்டியனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க, அவமானப்படுத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்கும் இப்போவாது நல்லா புரிஞ்சிருக்கும், பாண்டியன் வேணும்னே எங்கே தங்க நகையை எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டு கவரிங் நகையை கொடுத்து ஏமாத்தலான்னு திட்டம் போட்டே இப்படி பண்ணியிருக்கான். இந்த உண்மையை மறைக்கிறதுக்காக தான் இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்க்கணும், வரவங்க போகிறவங்களாம் எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சி தான் இந்த கவரிங் நகையை கொண்டு வந்து கொடுத்து ஏமாற்ற நினச்சாரு. ஆனால் எனக்கு தான் தெரியுமே பாண்டியனோட குணம் என்னன்னுட்டு. அதனால தான் எனக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு இந்த நகையெல்லாம் கவரிங்கான்னு உரசி பார்க்க சொன்னேன். ஆனால் உண்மையாகவே கவரிங் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த நகை எங்களுக்கு எதுக்கு, இதை நீயே கொண்டு போ, ஆனால் எங்களோட நகை எங்களுக்கு வந்தே ஆகணும். இப்படி அடுத்தவங்க நகை மேலே ஆசைப்பட்டு இப்படி செய்யறதுக்கு உன் குடும்பத்துக்கும் உனக்கும் அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே பாண்டியன் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. மயிலுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. நாம தான் நகையை வா மாற்றி வச்சுட்டோன்னு உண்மை மட்டும் தெரிஞ்சது. பாண்டியன் மாமா மட்டும் இல்லை, கோமதியத்தை வீட்டில் உள்ள யாரும் நம்மளை சும்மா விடவே மாட்டாங்க. நாம் இப்படி செஞ்சுருக்கவே கூடாது. பேசாமல் நம்மளோட நகை நகை நம்மக்கிட்டே இருந்திருந்தா கூட ஏதாவது செஞ்சுருக்கலாம். ஆனால் நகையை மாற்றி வச்சு மறுபடியும் பாண்டியன் மாமா ரொம்பவே அவமானப்பட்டுல நிற்கிறாரு. அதுவும் நம்மளால் இதை எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி மயிலு ரொம்பவே கவலைப்படுறாங்க, பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே பாண்டியன் தான் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்ல பார்க்குறாரு. ஆனால் எப்பயும் போல் இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியனையும் கோமதியவும் பேச விடாமல் ரொம்பவே திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க இங்கே ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் மறுபடியும் பிரச்சனை அதிகமாகுது. இதை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே சரவணனாக இருக்கட்டும் செந்திலா இருக்கட்டும் ரொம்ப கோவமாக குமாரை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் பிரச்சனையும் அதிகமாகுது. இதை பார்த்துட்டு இருக்க ராஜிக்கு தாங்கவே முடியல. மீனா கிட்ட ரொம்ப அழுகுறாங்க. அது எப்படிக்கா நேற்று கொண்டு வந்த நகை எப்படி மாறி இருக்கும், எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் எடுத்து பார்க்கும்போது என்னுடைய நகை எல்லாமே தங்க நகை தான், எங்கள் அம்மா கொடுத்த நகை தான்னு நான் எடுத்து பார்த்தேனே. அப்படி இருக்கும்போது இங்கே க கதிர் கொண்டு போய் அந்த நகையை கொடுக்கும்போதோ இல்லை உரசி பார்க்கும்போதோ எப்படிக்கா கவரிங்னு தெரிய வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நகை விஷயத்தால் மறுபடியும் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு. நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்க போய் தான் இப்படி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவும் திருந்த போகிறதில்ல. இங்கே பாவம் மாமா என்னாலையும் இங்கே கதிராலையும் அவமானப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன உண்மைன்றதை பேசாமல் ரெண்டு வீட்டாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லிட வேண்டிதான். இல்லைனா இப்படியே பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே தான் போகும். ஆனால் நகை இப்படி மாறும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. நகையை யாரோ தான் மாற்றி வச்சுருக்காங்க. எனக்கு என்னவோ இந்த தங்கமயில் அக்கா மேலே தான் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க ராஜி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இங்கே இருக்கவும் பிடிக்கல, எனக்கு கதிர் கூட சேர்ந்து வாழவும் பிடிக்கலக்கா, எங்கேயாவது போயிடலாமா இல்லை ஏதாவது செஞ்சுக்கலாமான்னு தோணுது அப்படின்னு ரொம்பவே ராஜி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும் முதல்ல நகை எப்படி மாறுச்சுன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுக்கலாம். முதல்ல நீ வீட்டுக்கு வா, இவங்க எல்லாரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், ஆனால் நம்ம மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபித்து பாண்டியன் மாமாவை அவமானப்படுத்துகிற உங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் நல்ல ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மயிலோட ரூமுக்கு போகிறாங்க. இங்கே மீனாவும் ராஜியும் தங்கமயிலோட நகையெல்லாம் தேடி பார்க்குறாங்க. அவங்க நகை உண்மையாகவே இருக்குதா இல்லை அவங்களோட நகையை தான் மாற்றி வச்சுட்டாங்களா ஒன்றுமே புரியலையே. ஏன்னா அவங்க நகையை அரசி கேட்கும்போது கூட தராமல் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டாங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை அப்போ இருக்குது, உண்மையை மறைக்கிறதுக்காக நகையை மாற்றிருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகப்பட்ட ராஜி அவங்களோட நகையை எடுத்து பார்க்குறாங்க. இங்கே பேக்கில் இருக்கிறது எல்லாமே ராஜியோட நகை. அப்போ மயிலு தான் நகையை மாற்றி வச்சிருக்காங்கன்ற விஷயத்த கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ராஜி உடனே தங்கமயில் ரூமில் இருந்த அந்த தன்னுடைய நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. போதும்பா நிப்பாட்டுங்க, தங்க நகை தானே வேணும், அம்மாவோட நகை தானே வேணும், இந்த அருக்கு மாற்றி இவர் என் வீ என் வீட்டுக்காரர் மாற்றி அடிச்சுட்டு வந்துட்டார், இவர் மேலேயும் எந்த தப்பும் இல்லை, தெரியாமல் கொண்டு வந்து கொடுத்தது எங்களோட தப்பாக போச்சு, அதுக்காக மாமாவை வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க, இந்தாங்க உங்களுடைய நகை, உங்கள் நகையும் வேண்டாம் நீங்களும் வேண்டாம், ஆனால் இன்னொரு தடவை என் வீட்டுக்காரரையோ இல்லை பாண்டியன் மாமாவையோ வாய்க்கு வந்தபடி பேசுனீங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், நகை மாறினது பெரிய தப்பு தான், அதுக்காக இப்படியா பேசுவீங்க அப்படின்னு சொல்ல, ஏமா நகையை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் பெரிய நாடகம் ஆடுவீங்க, நாங்கள் கேள்வி கேட்டால் தப்பாயிருமோ அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேல். இங்கே முத்துவேல், அதான் நம்ம வீட்டு நகை நம்மக்கிட்டே வந்துருச்சுல்ல, இனி இவங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்மக்கிட்ட இவங்க வரவும் வேண்டாம், இவங்களோட உறவும் நம்மளுக்கு வேண்டாம், வா சக்திவேல் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ரொம்ப கோபமான ராஜி அவங்க அப்பா கிட்ட மட்டும் இல்லாமல் ரெண்டு வீட்டாரும் நிற்கும் போது தன்னை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பா இதை விட்டால் வேற வழி கிடையாது உங்ககிட்ட உண்மையை சொல்கிறதுக்கு, ஏன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, என்னையும் கதிரையும் ஏற்றுக்கவும் மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் உண்மையை சொன்னால் மட்டும்தான் என்ன நடந்துச்சு, கதிர் எப்படி எனக்கு வாழ்க்கை கொடுத்தாரு, நான் கதிரை விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா அப்படின்ற உண்மை எல்லாமே தெரிஞ்சாதான் இங்கே கதிர் மேலேயும் பாண்டியன் மாமா மேலேயும் எந்த தப்புமே இல்லை அப்படின்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சக்திவேலும், என்னப்பா ராஜி ஏதாவது சொல்லி எங்கள் மனசை மாற்றி மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளே வரலாம், இந்த மாதிரி பணம் நகை சொத்தெல்லாம் அடையலான்னு பார்த்துக்கிட்டு கதை விட்டுட்டு இருக்கியா, உன் கதையெல்லாம் கேட்க எங்களுக்கு நேரம் இல்லை, அண்ணா வாங்கண்ணா, அவள் உங்களுக்கு பொண்ணே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவள் சொல்கிறத நாம் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ராஜியோட அம்மா அழுதுகிட்டு, என் பொண்ணு ஏதோ ஒரு உண்மையை சொல்ல ஆசைப்பட்டுட்ருக்கா, உங்களுக்கு தேவையான நகை வந்துருச்சு, என் பொண்ணுக்கு நகை மேலேயும் ஆசை இல்லை, இந்த சொத்து மேலேயும் ஆசை இல்லை, அவள் சொல்கிறத பொறுமையாக என்ன ஏதுன்னு கேளுங்க, அவள் ஏதோ சொல்ல வரால அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே கோமதி, ஏ ராஜி அமைதியாரு, நீ எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம், முதல்ல இங்கே வா, அதான் நகையை கொடுத்தாச்சுல்ல, எதுவுமே பேச வேண்டாம் ராஜி, உன்னால் இன்னும் மறுபடியும் பிரச்சனை வர நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜி கோமதி கிட்ட, போதும் அத்தை, மறைச்சி மறைச்சி நான் என்ன நல்லதை கண்டுட்டேன், கதிர்க்கு உதவி செய்யணுமேனு டியூஷன் எடுக்க போனேன், அது என்னுடைய பெரிய தப்பாக போச்சு, அதுக்கு அதை புரிஞ்சுக்காம எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் பாண்டியன் மாமாவை எல்லார் முன்னாடியும் நிற்க வச்சு அவமானப்படுத்தினாங்க, எனக்கும் அது மனசு வேதனையாக தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் பாண்டியன் மாமா எங்கள் அப்பா அம்மா முன்னாடி இல்லை எங்கள் சித்தப்பா அப்பா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறத என்னால் பார்க்க முடியல. உண்மை என்னன்னு தெரிஞ்சாதான் இனி நம்ம குடும்பத்தை பற்றியோ இல்லை நம்மளை பற்றியோ எங்கள் அப்பாவோ இல்லை சித்தப்பாவோ வாய் திறந்து பேச மாட்டாங்க அப்படின்னு நினச்ச ராஜி தன்னை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் கதிரை விரும்பவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் நான் காதலிச்சது உண்மை, உண்மையாக காதலிச்சு அந்த பையன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு எனக்கு கல்யாணம் வச்ச அந்த நாள் அந்த பையனை நம்பி பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அவன் என்னை ஏமாற்றிட்டு பணம் நகை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டான். ஆனால் எங்கே போகிறது, யார்கிட்ட உதவி கேட்குறது, என்னுடைய வாழ்க்கையே அவ்வளோதானா, பெரிய தப்பு பண்ணிட்டோமே, அப்பா அம்மா பேச்சை மீறி இப்படி நான் ஒரு வேலை செஞ்சுட்டேனேன்னு பயந்து போய் அழுதுகிட்டே நின்ன சமயம் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க கதிர் என்னை ஏற்றுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கதிரை மாதிரி வேற யாரும் எனக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கவே முடியாது. ஏன்னா நான் அப்படி ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சேன். உங்களை அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் கதிர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காம எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. ஆனால் கதிரோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம எல்லாருமே கதிரை நிற்க வச்சு பணம் நகையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான் கதிர். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் உண்மை தெரியாமல் பேசுறதுல என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ராஜி அழுதுகிட்டே தன்னுடைய கல்யாணம் எப்படி நடந்தது, இங்கே கதிர் எதுக்காக அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க, கதிருக்கும் ராஜிக்கும் இடையில உண்மையாவே காதல் இருந்ததா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லார் முன்னாடியும் சொல்ல, இன்னொரு பக்கம் பாண்டியனுக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. நான் என்னவோ நினைச்சிட்டு இருந்தேன் என் பையன்தான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னுட்டு, ஆனா இந்த கல்யாணத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குதா, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே. நடந்த உண்மை என்னன்னே தெரியாம கதிர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு புரிஞ்சுக்காம நான் என்னவோ கதிர் தான் தப்பு பண்ணிட்டான், இந்த நகை பணம்னு எடுத்துட்டு போனது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஆகாத குடும்பத்துல இருந்து ஒன்று பொண்ணையும் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டானேன்னு கதிரை வாய்க்கு வந்தபடி பேசி எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கேன், எல்லாரும் முன்னாடி திட்டியிருக்கேன். ஆனால் கதிர் ராஜோட வாழ்க்கைக்காக இந்த விஷயத்த இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டானே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே முத்துவேல் உடனே நீ சொல்கிறதெல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்க, இது எல்லாமே உண்மை, நீங்கள் நம்பலைனாலும் நம்பினாலும் இதுதான் உண்மை, இந்த உண்மையை சொல்லணும், கதிரை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். நான் பண்ண தப்பை மறைச்சி கதிர் என்னை கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே நம்ம வீட்டில் உள்ள யாரும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, வேற யார் கூடயோ போன ராஜி இப்படி ஆயிட்டாளேன்னு யாரும் பேசிடக்கூடாதுன்றதுக்காக தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாரு கதிர். ஆனால் அதை எதை பற்றியுமே யோசிக்காம என் வீட்டுக்காரரை என் முன்னாடி திட்டுறதோ இல்லை என் மாமனாரை நீங்கள் அவமானப்படுத்துறதையோ பார்த்துட்டு என்னால் இனியும் தாங்கிக்க முடியாது. நீங்கள் கேட்ட நகையை நான் கொடுத்துட்டேன், நான் பண்ண தப்புக்கு என்னை திட்டுங்க, என்னை என்ன வேணும்னாலும் செய்யுங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் கதிரையோ இல்லை பாண்டியன் மாமாவையோ பேசுறதுக்கோ இல்லை திட்டுறதுக்கோ அவமானப்படுத்துறதுக்கோ உங்கள் யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் கதிர் மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இங்கே பாண்டியன் மாமாவை அவமானப்படுத்த ஒவ்வொரு பிரச்சனையாக எடுத்துகிட்டு வரும்போது என்னால் தாங்கிக்க முடியல. நான் செஞ்ச தப்பால் தான் இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அவமானப்பட்டு நிற்கிறாங்கன்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் தூங்காமல் அழுதுகிட்டே இருக்கேன். அதனால தான் இன்னைக்கு உண்மையை சொல்லியே ஆகணும்னு நினச்சி ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் இந்த உண்மையை சொன்னேன். ஆனால் இந்த நகையை மாற்றி வச்சது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல இங்கே மயிலு ரொம்ப பயந்து போயிருக்காங்க.
உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க இந்த மீனாவும் ராஜியும். கண்டிப்பாக வீட்டுக்கு வந்த உடனே பலார் பலார்னு வைக்க போகிறாங்க அப்படின்னு பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே கோமதி பயப்படுறாங்க. எவ்வளவோ தடுத்தோம், இந்த ராஜி என்னவோ நல்லது செய்ய போகிறேன், இங்கே கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி புரிய வைக்க போகிறேன், இனி என் வீட்டுக்காரர் அவமானப்படக்கூடாதுன்னுட்டு தான் உண்மையை சொல்ல போகிறேன்னு எல்லா உண்மையும் சொல்லிட்டா. ஆனால் எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க உடனே ராஜி இங்கே முத்துவேலுக்கிட்ட, அப்பா நீங்கள் என்ன மகளை ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, தப்பே செய்யாத கதிரை இப்படி ஒதுக்கி வைக்காதீங்க. கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை. பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனது நான் நம்பி போனேன் அந்த ஆளு தானே தவிர்த்து கதிர் எதுக்கும் ஆசைப்படுற ஆள் இல்லை. அவனை நீங்கள் மன்னிச்சு மருமகனாக கண்டிப்பாக ஏற்றுக்கணும். உங்களுக்கு என்னைக்கு என்னை பற்றி புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு ஏற்றுப்பீங்கப்பா. இந்த உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இருக்கிற பிரச்சனை சுமூகமாகி ரெண்டு பேரும் நல்லா பழகுனா அதுவே எனக்கு போதும். ஆனால் மறுபடியும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கமே வந்துடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. இங்கே முத்துவேல் ராஜி மேலே இருந்த கோவம்லாம் கம்மியாகி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இதை பார்த்து ராஜியோட அம்மா ரொம்ப அழுதுகிட்டே இங்கே கதிரை பார்த்து, என்னுடைய பொண்ணு பண்ண தப்புக்கு அவளுடைய வாழ்க்கையை காப்பாற்ற உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இப்படிப்பட்ட பெரிய முடிவு எடுத்திருக்கீங்க தம்பி, இதை தெரிஞ்சிக்காம நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே கதிர்க்கு நன்றி சொல்கிறாங்க ராஜியோட அம்மா. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் அங்கே வீட்டில் போய் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. இந்த ராஜி பிள்ளை எப்படிப்பட்ட பெரிய உண்மையை சொல்லியிருக்கு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க இங்கே கோமதி, ஆமாங்க நகை எப்படி கவரிங்காக மாறுச்சு, இந்த ராஜியும் மீனாவும் எங்கேருந்து உண்மையான தங்க நகையை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த ராஜி கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. தங்க நகை எப்படி கவரிங்காக மாறுச்சு, யார் மாத்தினாங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாருன்ற உண்மை எனக்கு தெரியும், என்ன மயிலக்கா உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு கேட்க அதுக்கு மயிலும், என்ன ராஜி என்ன பார்த்து கேட்குறீங்க, ஏதோ நான் தான் நகையை மாற்றி வச்ச மாதிரி அப்படின்னு சொல்ல, உண்மையை தானக்கா சொல்கிறீங்க, நீங்கள் தான் நகையை மாற்றி வச்சுருக்கீங்க, வேற யாரும் மாற்றி வைப்பா, என்னுடைய தங்க நகை உங்கள் ரூமுக்கு எப்படி நடந்தா வந்துச்சு, நீங்கள் தானே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க, இப்போ கூட உண்மையை ஒத்துக்காம பொய் சொல்லி சமாளித்து தப்பிக்கலான்னு பார்க்குறீங்களா, உங்கள் ரூம்ல இருந்து தான் என்னுடைய நகையவே நான் எடுத்தேன், அங்கே பாவம் கதிர் அவமானப்பட்டு நின்றுட்டுருப்பானேன்னு கொஞ்சம் கூட மனசில் எங்களை பற்றி யோசிக்காம இப்படி உங்கள் கவரிங் நகையை என் பேக்கில் வச்சுட்டு என்னுடைய நகையை எடுத்து ஒளிச்சு வச்சுருக்கீங்களே, உங்களுக்கே அசிங்கமாக இல்லை? இப்படி யாராவது செய்வாங்களா? உங்களுக்குன்னு உங்கள் அம்மா வெறும் கவரிங் நகையை தான் போட்டு அனுப்பியிருக்காங்க, அதான் உரசி பார்த்ததுலேயே தெரிஞ்சு போச்சே உங்கள் நகை எல்லாமே கவரிங்னுட்டு. இப்போ கூட உண்மையை சொல்லணும் மன்னிப்பு கேட்கணும்னு தோணாமல் என்னம்மா நடிக்கிறீங்கக்கா, ஆனால் இந்த ரெண்டு வீட்டுக்கடையிலையும் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் இப்படி ஒரு வேலையை நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்களால் தான் என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியதாக போச்சு, ஆனாலும் உங்களை நான் சும்மா விடுவேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக என்னுடைய நகையை எடுத்தீங்க, எதுக்காக நகையை மாற்றி வச்சிங்க, உங்களால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, பாண்டியன் மாமா மறுபடியும் மறுபடியும் என் வீட்டில் உள்ளவங்க முன்னாடி எப்படி தலை குனிஞ்சு நின்னாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்காக தான் சந்தோஷப்படுறதுக்காக தான் இப்படி பண்ணீங்களான்னு கேட்டு ராஜி ரொம்ப கோவமா மயிலு தன்னை விட மூத்தவங்க அப்படின்னு கூட யோசிக்காம மயிலை பலார் பலார்னு வைக்கிறாங்க.
செஞ்ச தப்புக்கு ஒழுங்கா பாண்டியன் மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இன்னைக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இங்க ராஜி ரொம்ப கோவமா பேச தங்கமயில் அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜி தன்னுடைய கல்யாணத்துல நடந்த உண்மையை சொல்லி பேரதிர்ச்சி கொடுத்தானா, இன்னொரு பக்கம் இந்த தங்கமயில் நம்மளை அவமானப்படுத்தணுன்றதுக்காக நகையெல்லாம் மாற்றி வச்சது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அவங்களுக்கு கவரிங் நகையை தான் போட்டு விட்டாங்கன்ற உண்மையவே மறைச்சி எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கா, ராஜி மூலமாக தான் இன்னைக்கு உண்மை தெரிய வந்திருக்குன்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப கோவமாக இங்கே தங்கமயில வெளுத்து வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே கதிரை கூப்பிட்டு வச்சு, நீ இப்படி ஒரு விஷயத்த செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இங்கே ராஜிக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக எங்களை பற்றி கூட யோசிக்காம நீ எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான். உன்னையும் ராஜியவும் நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உனக்கு ஒரு அவமானம் வரக்கூடாதுன்னு ராஜி எல்லா உண்மையும் சொன்னதை பார்க்கும்போது ராஜி உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு தெரியுது. ராஜிக்கு யாரும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ராஜி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு அவளுக்காக நீ வாழ்க்கையவே கொடுத்துருக்க. இப்படியே ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ரெண்டு பேருமே பிடிக்காம இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்க. ஒருத்தரை ஒருத்தர் தாங்கி நல்லபடியாக நீங்கள் உங்கள் குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலும் தங்கமயிலோட அம்மா அப்பான்னு எல்லாரும் செஞ்ச செயலால் இங்கே பாண்டியன் தங்கமயில் மேலேயும் அம் அவங்களோட அம்மா அப்பா மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஒரு முடிவெடுக்கணும். ஏன்னா குடும்பத்தையே ஏமாற்றி இப்படி கவரிங் நகையை போட்டு கல்யாணத்தை முடிச்சு வச்சு ஏமாத்தலான்னு பார்க்குறாங்களா, அவங்க எல்லாரையும் வர சொல்லு தங்கமயில், இல்லைன்னு வையி நீ இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக இருக்கவே முடியாது அப்படின்னு பாண்டியன் இங்கே தன்னுடைய முடிவை சொல்ல, இதை பார்த்து ராஜுவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எத்தனை நாள் தான் இந்த மயிலக்கா இப்படி ஏமாத்திகிட்டே இருப்பாங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வசமாக இங்கே மாமா கிட்ட நல்லா மாட்டுவாங்கன்னு நினச்சோம். இன்னைக்கு அவங்க செஞ்ச பிரச்சனையால் அவங்களுக்கே அது பின்விளைவாக வந்து நிற்கிது. நல்லா அனுபவிக்கட்டும், இந்த அக்காவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். மயிலக்கா ஒவ்வொருத்தருக்கும் செய்கிற ஒவ்வொரு செயலால் அவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மயிலக்கா நகையை மாற்றி வச்சதால என்னை பற்றின உண்மையும் ரெண்டு வீட்டுக்காரங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. இனி என் அப்பாவாக இருக்கட்டும் என் சித்தப்பாவாக இருக்கட்டும் என்றைக்குமே இங்கே பாண்டியன் மாமாவை அவமானப்படுத்த மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மயிலக்கா ஒரு பெரிய பிரச்சனை செஞ்சு அவங்களே வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அவங்க வச்சிருந்த நகை எல்லாமே கவரிங்கிற உண்மை எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. இனி பொய் சொல்லி ஏமாத்தின தங்கமயிலக்காவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் பாண்டியன் மாமா முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க. அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி.